ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. ஆனால் இந்த வீடியோவை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஒரு பக்கா ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வீடியோவாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது நல்லா கிராமத்து உணவு இது கண்டிப்பாக எல்லா கிராமத்துலேயுமே இருக்கும். இது இல்லாமல் கிராமமே இருக்காது. ஓகேவா? இந்த அதாவது இந்த பனங்காய் சுடுறது எப்படி அப்படின்னு தான் உங்களுக்கு நான் சொல்லித்தரப்ப போகிறேன். நிறைய பேர் இப்போ சாப்பிட்ருப்பீங்க, சாப்பிடாதவங்களும் இருப்பீங்கள்ல. அதனால் காலையிலே எங்கள் அக்கா என்னை கூப்பிட்டா, என்ன அப்படின்னு கேட்டேன். பனங்காய் நிறைய கிடக்கு, போய் எடுத்துகிட்டு வா அப்படின்ட்டா. பக்கத்து வீட்டில் நேரே பெய்யாச்சு. போய் பார்த்தா கொஞ்சம் பனங்காய் இல்லைங்க, நிறைய பனங்காய். என் பிள்ளைகளை நானும் சேர்ந்து மொத்தமாக பறக்கிட்டு வந்தாச்சு. பறக்கிட்டு வந்து வீட்டில் வச்சா எத்தனை இருக்குது மொத்தம்? எட்டு. எண்ணி பார்த்தா எட்டு பனங்காய். உடனே எங்கள் அக்கா இவ்வளோ பனங்காய் எதுக்கு அப்படின்னு கேட்டா. எனக்கு ரொம்ப நாள் ஆன ஆசையில், ரொம்ப ஆசையில் அவ்வளோத்தையும் அள்ளிட்டு வந்தாச்சு வந்துட்டேங்க. எங்கள் அக்கா இந்த தரித்திரியம் உனக்கு எதுக்குன்னு வேற திட்டிகிட்டு இருந்தா. ம் இருந்தாலும் விடலை, அவ்வளோத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு காலையில் தூங்கி முழிச்சோடனே வீட்டு பின்னாடி தோட்டத்துக்கு பெய்யாச்சு. பெய்யி யாரெல்லாம் நான், என் பிள்ளைகள் ரெண்டு பசங்க, அப்புறம் எங்கள் அக்கா பசங்க ரெண்டு பசங்க, மொத்தம் நாலு பேரும் பெய்யாச்சு. பெய்யி அந்த புல்வெளி நல்லா பச்சை பசேல்னு கிடந்துச்சு பின்னாடி. நல்ல புல்வெளியில் அவ்வளோத்தையும் அடுக்கி வச்சாச்சு. அடுக்கி வச்சா பக்கத்தில் அப்புறமா ஈக்கு கிழிச்சு போட்டுருந்துருக்காங்க யாரோ. நல்லா நிறைய சருவு கிடந்துச்சு பார்த்துடுங்க. இவ்வளவு சருவு எங்கே கிடந்துச்சு? நான் போகும்போது எங்கேயாவது விறகு பறக்கத்தான் செய்யணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பக்கத்தில் பார்த்தா அவ்வளவு ஈக்கு கிழிச்சு போட்டிருக்காங்க. அவ்வளோத்தையும் எடுத்து வச்சு தீயை பற்ற வச்சாச்சு. தீயை பற்ற வச்ச பிறகு தான் ஞாபகம் வருது, நம்ம அந்த பனங்காவில் மூடு இருக்கும் தெரியுமா, அந்த மூட்டை வந்து நம்ம எடுக்காமல் வச்சாச்சு. ஐயோ மூட்டை எடுக்க மறந்தே போயிட்டு அப்படின்னு மறுபடியும் எடுத்து இந்த மாதிரி ஓலையெல்லாம் எடுத்து தூர போட்டுட்டு இந்த அந்த மூட்டை அருவாளை வச்சு கொத்தி எடுக்கும் பாருங்க. இந்த மூட்டை எடுத்தால் தான் பனங்காய் வந்து வேகும், இல்லைன்னா வேவாது. அதனால் அப்புறம் எட்டு பனங்காயிலையும் வேக வேகமாக கொத்தி எடுத்து மறுபடியும் வச்சு அதை கொத்தி கொத்தி பார்க்க வரதாக்கும். எங்கள் அப்பா அருவா, சூப்பர் அருவா, கையில் பற்றக்கூடாதுல்ல, அதனால் மெதுவாக மெதுவாக கொத்தினே மத்தடுங்க. கொத்தி அண்ணா வருங்க பிச்சு எடுத்தாச்சா. இதை பிச்சு எடுத்தால் மட்டும்தான் வேகும் ஃப்ரெண்ட்ஸ். லே அது ஸ்ட்ராங்காக இருக்கும். லேசாக நம்ம லேசில் அதை பிச்சு எடுக்கவே முடியாது. ஒரு வழியாக பிச்சு எடுத்துட்டு மறுபடியும் வச்சு சருவு எல்லாத்தையும் அள்ளி போட்டாச்சு. போட்டு தீயை போட்டாச்சு. தீ போட்டு பற்ற வச்சா ஐயோ தீ இந்த ச ஓலை என்னோடனே டக்கு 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 டக்குன்னு சும்மா கொழுந்து விட்டு எரியுது. ஐயோ பனங்காய் கரிஞ்சிடக்கூடாதுன்னு பார்த்தா அதுக்கப்புறமா கொஞ்சம் அந்த அதில் வெடிப்பு மாதிரி தெரிஞ்சிச்சு. சரி வெடிப்பு தெரியுது, அப்போ ஓகே பாதி வெந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அதை வந்து திருப்பி வைக்கிறோம். இந்தா தெரியுதா வெடிப்பு இருக்கா, அதை வந்து திருப்பி வைக்கணும். அடுத்து ஃபஸ்ட்டு வந்து நேரே வச்சு தீ போட்டோமா, அப்புறம் அவ்வளோத்தையும் ஒரு கம்பு வச்சு திருப்பி திருப்பி வச்சு எட்டு பனங்காவையும் இந்தா வச்சிட்ருக்கேனா. அதை ரொம்ப நாள் ஆச்சுன்னொன்னே எனக்கே ஆசை, ரொம்ப நாள் ஆச்சு சுட்டு, சின்ன பிள்ளையில சுட்டு சாப்பிட்டது, எங்கள் அப்பா பனை ஏறும்போது சுட்டு சாப்பிட்டது. ம் அப்புறமா நம்ம பெரிய பிள்ளைகளான அப்புறமா சுடவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த தடவை தான் ஃபஸ்ட்டு சுட்டிருக்கேனா. எடுத்து அப்படியே புரட்டி வச்சு மறுபடியும் அதுக்கு மேலே அவ்வளோ சருவையும் அள்ளி போட்டுறணும். அதாவது ஓலை, எங்கள் ஊரில் தான் அதை சருவுன்னு தான் சொல்லுவோம், சரியா? மறுபடியும் அந்த தென்னை ஓலை எல்லாத்தையும் அள்ளி போட்டு மறுபடியும் தீ பற்ற வச்சாச்சு. தீ பற்ற வச்சாச்சா அப்புறம் அடுத்த சைடும் அப்போ வந்துடும்ல. கரெக்டாக வச்சா தானே வேகும், அதனால தான் கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், தெரியுதா? அதுக்கப்புறமா அவ்வளோத்தையும் அள்ளி போட்டு மறுபடியும் பற்ற வச்சா சும்மா கொழுந்து விட்டு எரிய நல்லா இருந்துச்சு.
போடு போடு.
நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு வந்துட்டுங்க அந்த இது செய்யும்போது.
ஆ, அடுத்து தீபத்தை வைப்போமா?
எங்கள் அக்கா பிள்ளைகள் எல்லோரும் நல்லா ஜாலியாக பண்ணிட்டு கிடந்தோம். ம் அதுக்கப்புறமா எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. எங்கள் அக்கா இவ்வளவு பணங்க எதுக்கு, இவ்வளோத்தையும் நீ தின்றுவியோ அப்படின்னு எங்கள் அக்கா கேட்டுட்டு இருக்கா ஒரு கரையில் உட்காந்து. வாயேன் இருக்கட்டுமே, வந்தது வந்தோம், எடுத்ததை எடுத்த சுட்டு சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. எடுத்துட்டு லாஸ்ட்டில் சுட்டு முடித்து அதிலே வச்சுட்டு வந்துட்டேன். அவ்வளோத்தையும் எடுத்து அதில் அதிலே வச்சுட்டு வந்துட்டோமா. அப்புறமா கொஞ்சம் ஆறணும் பார்த்தீங்களா, ஆறுனா தான் நம்ம வந்து அதை வந்து கிளியர் பண்ணி சாப்பிட கரெக்டாக இருக்கும். சூடோடு ஒன்றும் செய்ய முடியாது. ம் சூடோடு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எப்படி தீ எரியுது பற்றில, சூடோடு சாப்பிட்டா அவ்வளோந்தான் வேண்டான்னு சொல்லி அதை ஒரு ஓரமாக வச்சாச்சு. நல்லா சூடு ஆறுன பிறகு எங்கள் கோயில் முன்னே நேரம் அவ்வளோ பனங்காவே தூக்கிட்டு வந்தாச்சு. அதில் கோயில் முன்னாடி பக்கத்து வீட்டு அக்கா பசங்க எல்லா பசங்களும் வந்து உட்காந்தாங்களா, சரி எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு அவ்வளோ குட்டீஸையும் திரட்டி கூட்டாச்சு. எப்போவுமே நம்ம குட்டீஸ்கள் கூடயே தான் இருப்பேன் ஊருக்கு போனாலே. அவ்வளோ குட்டீஸ்களையும் பிடிச்சி உட்கார வச்சாச்சு. உட்கார வச்சு நல்லா ஃபஸ்ட்டு வந்து தொலியை சூப்பராக அப்படியே உருவி எடுக்கணும். அது எப்படின்ட்டு நீங்கள் பார்த்தா தான் தெரியும், சரியா? அந்த இது வெந்துக்கிட்டே இருக்குல்ல, இப்போதைக்கு வேவுற சீன் தான் போய்ட்டுருக்கு, சரியா? எப்படி எரியுது இப்போ அப்படியே எடுத்தாச்சு பாருங்க.
சும்மா செம்மையா இருக்குதுல.
எடுத்து கொண்டு வந்து கோயில் முன்ன உட்காந்தாச்சு.
ஆ.
குட்டீஸ்களை எல்லாம் கூட்டு கொண்டு உட்கார வச்சாச்சு. உட்கார வச்சுட்டு அப்புறமா இந்த இது ம இந்த பனங்க வந்து பொக்குன்னு சொல்லுவோம்.
ம், தெரியுதா? ஆமா.
அது வந்து கொத்த வேண்டியது இல்லை, நம்ம வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்றலாம் வந்துடுங்க. அதை பிச்சு அப்படியே சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உட்காந்து மாம்பழம் டேஸ்ட்டு வந்துடும் வந்துடுங்க இந்த பனம்பழத்தில். அதுக்கப்புறம் அந்த இதை வந்து அப்படியே பிச்சு சாப்பிட்றலாம். அந்த சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்தோன்னா உட்காந்து சாப்பிட்டாச்சா. அதுக்கப்புறம் பனங்காவில் வந்து தொலியை உரிச்சாச்சு. மெதுவாக உட்காந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உரித்து எடுத்து அதுக்கப்புறம் அதை வந்து அருவாளை வச்சு கொத்துவோம் நாங்கள். சூப்பராக கொத்தலாம். எங்கள் அப்பா அருவா சூப்பர் அருவாள்ல. இந்த பாருங்க, நானும் நல்லா தின்னுட்டு இருந்தேன் கொஞ்சம்.
இப்படிதான் உரிக்கணும்.
அதுக்கப்புறம் என்ன பாருங்க, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அந்த தொலியை சுற்றி வர எடுத்துடணும்.
ஆமா.
இந்தா கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கொத்துறேன்னா இப்படி சூப்பராக அந்த அருவாளை வச்சு இந்த டக்கு டக்கு டக்குன்னு கொத்தணும்னு வைங்களாம். அப்படி லாஸ்ட்டில் எண்டுக்கு வந்துடும்.
இதுதான் இது இது அம்மா இது.
எண்டுக்கு வந்தோடனே என்ன அந்த இது அப்படியே மொத்தமாக அப்படி இலையில வச்சுட்டு அதை வந்து நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுருப்பாங்க எங்கள் அம்மா. சின்ன பிள்ளையிலலாம் எங்களுக்கு இதுதான் ஸ்நாக்ஸு. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து இதுதான் சாப்பிட மாட்டேங்க. நீங்கள் யாரெல்லாம் சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.